السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم، وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر 100 شهيد، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லநாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே தகும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, நாம் புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதம், அந்த மாதத்தை அடைந்திருக்கிறோம். அது ஒரு மகத்துவம் மிகுந்த ஒரு மாதமாக, சங்கை மிகுந்த ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், அல்லாஹு தாலா உலகத்திலே அருள் நபி, அன்பு நபி, கண்மணி நாயகம் ஹசரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அவதரித்த நாட்கள் இந்த மாதத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. அதனை வரலாற்று ஆசிரியர்கள் எமக்கு ஊர்ஜிதப்படுத்துகின்றார்கள். அதே போலதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்து சென்றதும் இந்த நாட்களிலேயாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அது இந்த புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதம் அதிலேதான் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலேதான் இந்த மாதத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகள், அஹ்லாக்குகள், அவற்றை நாம் கருத்து பரிமாறல்கள் செய்து கொள்வது, எமது பிந்திய சமுதாயத்தினர்களுக்கு அவருடைய பண்புகள் எவ்வாறு இருந்தது என்பதை நாம் தெளிவுபடுத்த வேண்டிய கடமைப்பாடுள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று முஸ்லிம் சமூகம் ஏனைய சமூகங்களுடைய கலாச்சாரங்களை, விழுமியங்களை பின்பற்றுவது மூலமாக அவர்கள் ஏதோ ஒரு தாண்டோண்டித்தனமான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான உஸ்வத்துல் ஹசனா என்று சொல்லக்கூடிய அழகான முன்மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அமைய பெற்றிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக பெண்களுடைய விடயத்திலே அவர்கள் மிகவுமே இறுக்கமான முறையில் கண்ணியமாக நடந்து கொண்டார்கள். ஏனென்று சொன்னால், ஆரம்ப கால ஜாஹிலியா காலம் முதல் இந்த மக்கள் பெண்களோடு மிக மோசமான முறையிலே நடந்து கொண்டிருந்தார்கள். ஏன் இஸ்லாமிய வரலாறுகளை பார்க்கிறோம், அந்த மடமைகள் நிறைந்த அந்த மடத்தனமான காலத்திலே தனக்கு பெண் குழந்தை கிடைத்தால் அந்த குழந்தையை உயிரோடு புதைக்கக்கூடிய சமுதாயமாக இந்த சமுதாயம் இருந்தது. அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்திலே ஒரு கவலை இருந்தது. ஏன் இந்த சமூகம் பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கிறார்கள் என்று கவலைப்பட்டார்கள். அதை அந்த சமுதாயத்துடைய அந்த நிலைமைகளை மாற்றினார்கள். பெண்களுடைய மதிப்பை உள்ளத்திலே கொண்டு வந்தார்கள். சஹாபாக்களுடைய ஈமான் உறுதியானதன் பின்னால் அந்த குணத்தை விட்டும் நீங்கி கொண்டார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியிலே சில மடமைத்தனமான சில நடவடிக்கைகள் இருந்தது. அவற்றையும் நீக்குவதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். அந்த மக்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருந்த அந்த மௌட்டிகத்தனமான சிந்தனைகளை நீக்கினார்கள். ஏனென்று சொன்னால், அந்த மடமைத்தனமான காலத்திலே வீதியிலே ஒரு கர்ப்பிணி பெண் சென்று கொண்டிருப்பாள். இருவர் வாதிட்டுக் கொண்டிருப்பார்கள். அந்த பெண்ணுடைய வயிற்றிலே இருப்பது ஆண் குழந்தை என்று ஒருவர் சொல்வார், மற்றவர் சொல்வார் இல்லை, அந்த பெண்ணுடைய வயிற்றிலே இருப்பது பெண் குழந்தை என்று சொல்வார். இருவருடைய விவாதத்தினுடைய முடிவு அந்த குழந்தை, அந்த பெண்ணுடைய வயிற்றை கிழித்து பார்க்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருந்தது. அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தினுடைய இந்த மௌட்டிகமான தன்மையை உள்ளத்திலே இருந்து அகற்றி அவர்களை உறுதிமிக்கவர்களாக இந்த பெண்கள் சமுதாயம் உலகத்தில் ஒரு கண்ணியமிக்க ஒரு சமுதாயமாக வாழ வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு இந்த சஹாபாக்களை மாற்றினார்கள். அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, ஹசரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்தௌசு பின் நிசாஇ ஹைரா, நீங்கள் பெண்களோடு நல்ல முறையிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சில சஹாபாக்கள் தன்னுடைய மனைவியுடைய விடயங்களை வந்து கூறுவார்கள். அவர்களுக்கு புத்திமதி சொல்வார்கள், நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் எப்படி அனுசரித்து நீங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி சில புத்திமதிகளை சொல்லி அனுப்புவார்கள். உறுதிமிக்க அந்த சஹாபா பெண்மணிகள் அவருடைய உள்ளத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விதத்திலே தங்களுக்கான புத்திமதிகளை சொல்லித் தருகின்றார்களோ அவைகளை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக அந்த பெண்மணிகள் மாறினார்கள். ஏன் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 12 பெண்களை திருமணம் செய்தார்கள். அந்த 12 பெண்களும் 12 விதமானவர்கள். அந்த பெண்களுடைய விதங்களிலே வாழ்க்கையிலே எப்படி சிக்கல்கள் பிரச்சனைகள் வருமோ அவற்றுக்கான தீர்வை அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களுடைய வாழ்க்கையிலே இருந்தே இந்த முஸ்லாமிய உம்மத்தினர்களுக்கு தெளிவாக பாடங்களை புகட்டி தந்தார்கள். குறிப்பாக தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக இரக்கமுள்ளவர்களாக இருந்தார்கள். இளம் வயதிலே உள்ள ஒரு பெண்மணி அவர்களை திருமணம் செய்தார்கள். அவர்களுடைய சில நடவடிக்கைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமாக திருத்துவார்கள். அவருக்கு தீனுடைய மார்க்க விடயங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சமீபமாக இருந்து இந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய மிக பெருமதியான இல்மை, அறிவை இந்த உம்மத்துக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொடுத்தார்கள். அது மாத்திரமல்ல, ஆரம்பமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்கின்றார்கள். அவர்கள் பெரிய செல்வ சீமாட்டி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய உள்ளத்திலே நபியுடைய அன்பை போடுகின்றான். அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய துணைவியாராக, தன்னுடைய துணையாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களாகவே தேர்ந்தெடுக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈமானை, நபி கொண்டு வந்த நுபுவத்தை முதன் முதலாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவது குர்ஆனுடைய வசனம் இறக்கி வைக்கப்படுகிறது. அந்த வஹி இறக்கி வைக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த வஹி ஒரு சூடு, அதை தாங்க முடியாத நிலைமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகின்றார்கள். ஜம்மிலூனி, ஜம்மிலூனி என்று சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செல்வ சீமாட்டி, அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இவர்களுக்கு வந்திருக்கக்கூடியவர் ஒரு விடயம் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி முதன் முதலாக அவர்களுக்குரிய அந்த நிலைமைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போர்த்தி நபி அவர்களை தன்னுடைய சாச்சாவுடைய மகன் வரகத் இப்னு நௌஃபல் இடத்திலே கொண்டு சென்றார்கள். இப்படி வரலாறுகள் பார்க்கக்கூடிய நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வலிமை உள்ள ஒரு பெண் சமுதாயத்தை உருவாக்கினார்கள். பெண்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற நடைமுறை வாழ்க்கைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே காட்டினார்கள். அதே போல பெண்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். ஜாஹிலியா காலத்திலே பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அப்படி நாங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டிய தேவை கிடையாது. அவர்களை முன்னேறுவதற்கான அவர்களுக்குரிய வழிமுறைகள் என்ன என்ற அழகான ஒரு வாழ்க்கை திட்டத்தை அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் சமுதாயத்தினர்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தான் ஒழுக்கம் நிறைந்த ஒரு சமுதாயமாக அந்த பெண்கள் மிளர்ந்தார்கள், திகழ்ந்தார்கள், அவருடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள், உறுதியுள்ள ஈமான் உள்ளவர்களாக மாறினார்கள். ஏன் யுத்த களங்களிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவியானவர்களாக அந்த பெண்கள் இருந்தார்கள். அப்படியான ஒரு சகவாசத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தினார்கள். அதனாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய சஹாபாக்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள். அஸ்ஹாபி கன் நுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள் என்று சொன்னார்கள். அந்த சஹாபாக்கள் என்று குறிப்பிடக்கூடிய நேரத்திலே முஹத்திதீன்கள் சொல்கின்றார்கள், ஆண் சஹாபாக்களும் தான், அதே போல பெண் சஹாபியாக்களும் தான் இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த பெண் சஹாபியாக்கள் தங்களால் முடிந்த உதவிகளை யுத்தத்திலே செய்தார்கள்.
அந்த யுத்தத்திலே காயமுற்றவர்களுக்கு அவர்களுக்கு மருந்து கட்ட வேணுமா? அவர்கள் நோயாளியாகிவிட்டால் அவர்களுக்குரிய பணிவிடைகளை செய்ய வேண்டுமா? அதுபோல யுத்தத்திலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக் கொடுக்க வேண்டுமா? இந்த காரியங்களிலே மும்முரமாக ஈடுபட்டார்கள். ஏன் வரலாறுகளிலும் காண்கின்றோம், தன்னுடைய குழந்தைகளை யுத்தத்துக்கு சந்தோஷமாக அனுப்பி வைத்தார்கள். இப்படியான காட்சிகளையும் நாம் காணக்கூடியதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியான ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்கி தந்த மார்க்கம் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய இந்த மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வழிமுறைகளை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். தன்னுடைய மனைவிமார்களோடு இரக்கமாக நடந்து கொள்வார்கள். ஒரு நாள் தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபத்துல்லாஹ்வை தவாஃப் செய்து கொண்டு வருகின்றார்கள். வரக்கூடிய நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வருகின்றார்கள். வரக்கூடிய நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை அன்பாக கூப்பிடுகின்றார்கள். யா ஆயிஷ் என்று கூப்பிடுகின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னை அழைத்தீர்களா என்பதாக கேட்கின்றார்கள். கேட்கின்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா, உங்களுக்கு கஅபாவுக்குள்ளே தொழுவதற்கு உங்களுக்கு விருப்பமா என்று கேட்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், யாருக்குத்தான் அந்த காபாவுக்குள்ளே தொழுவது விருப்பமாக இருக்காது என்பதாக கூறுகின்றார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை கபாவோடு இருக்கக்கூடிய அந்த ஹிஜ்ரே இஸ்மாயிலுக்குள் அனுப்பினார்கள். அந்த அறைக்குள்ளே அனுப்பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை தொழச் சொன்னார்கள். அவர்கள் தொழுதார்கள். அவர்கள் தொழுது முடியும் வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே நின்றார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். அவர்கள் தொழுது முடியும் வரை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்படியே இருந்தார்கள். இவ்வாறு ஒரு ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு சமூகத்துக்கான படிப்பினைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பான முறையிலே தன்னுடைய வாழ்க்கையிலே தந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஏனைய சஹாபா பெண்மணிகளுடைய உள்ளத்திலும் வலிமையான ஈமானை உறுதிப்படுத்தினார்கள். அதனாலேதான் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வாழ்க்கையிலே எவ்விதமான குறைபாடையும் அவர்கள் காணவில்லை. உறுதியான ஈமான் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஹந்தக்குடி யுத்த சந்தர்ப்பம், கடுமையான வறட்சி, மதீனாவிலே பசி பட்டினியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தன்னுடைய முபாரக்கான ஜுப்பாவை உயர்த்தி காட்டுகின்றார்கள். தான் இரண்டு கற்களை கட்டியிருப்பதாக காட்டுகின்றார்கள். அப்படியான அந்த வறட்சியான நிலைமையிலே அந்த சந்தர்ப்பத்திலே அபு அய்யூபின் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் பசியோடு இருக்கின்றார்கள் என்று சொல்லி வீட்டுக்கு செல்கிறார்கள். சென்று மனைவிடத்திலே கேட்கின்றார்கள், எங்களுடைய வீட்டிலே உண்பதற்கு என்ன இருக்கிறது என்பதாக கேட்கின்றார்கள். மனைவி சொல்கின்றார்கள், ஒரு சிறிய ஒரு ஆட்டுக்குட்டியும் கொஞ்சம் கோதுமை மாவும் இருக்கிறது என்பதாக சொல்கின்றார்கள். உடனே அவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியை அறுத்து கொடுக்கின்றார்கள், நீங்கள் சமையுங்கள் என்பதாக ரொட்டியை சுடும்படி சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்களும் ஓரிரு சஹாபாக்களும் வாருங்கள் என்று சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபு அய்யூப் அன்சாரி அவர் தன்னுடைய வீட்டுக்கு எங்கள் அனைவர்களையும் உணவிற்காக வேண்டி அழைக்கின்றார் என்று சொன்னார்கள். சொன்ன நேரத்திலே எவ்விதமான பதட்டமும் எவ்விதமான தயக்கமும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய மனைவியிடத்திலே சொல்லுங்கள், அந்த ரொட்டியை சுட்டுக் கொண்டே இருக்கும்படியும் கறியை சட்டியை அந்த அடுப்பில் இருந்து இறக்க வேண்டாம் என்றும் நீங்கள் மனைவிடத்திலே கூறுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதே விதமாக அந்த மனைவி நடந்து கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வருகின்றார்கள். வந்தவர்கள் அந்த சட்டியிலே தன்னுடைய முபாரக்கான எச்சிலை விட்டார்கள். அதே போல அந்த அடுப்பிலே இருந்து ரொட்டி சுடப்பட்டுக் கொண்டே இருந்தது. வந்த ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் ஒவ்வொரு ரொட்டியும் ஒவ்வொரு இறைச்சி துண்டும் வைத்து கொடுக்கப்பட்டது. அவர்கள் மனதார சாப்பிட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அவர்களுடைய உணவிலே அல்லாஹ் பரக்கத் செய்து கொடுத்தார். சிறியோர் ஆட்டுக்குட்டி, கொஞ்சம் கோதுமை மாவு, ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் வயிறு நிரம்ப சாப்பிட்டார்கள். ஒரு சஹாபி கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், இந்த பசியான நேரத்திலும் நாங்கள் வயிறார சாப்பிட்டு இருக்கிறோம் யா ரசூலல்லாஹ், இந்த நேரத்தில் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படுவோமா என்று கேட்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் வயிறார சாப்பிட்டால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹுவ அஸ்பானி ஹுவ அஷ்பானி வ அர்வானி வ அன்அம அலைய வ அஃதல், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹுவ அஷ்பஅனா வ அர்வானா வ அன்அம அலைனா வ அஃதல், இந்த துஆ ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வழிமுறைகளை காட்டி தந்தார்கள். எனவே நாம் அந்த நபியினுடைய வாழ்க்கை வழிமுறைகளை எமது வாழ்நாளிலே எடுத்து நடந்து ஈருலகிலும் அவன் அருள் புரிந்த கூட்டத்தார்கள் நம் அனைவர்களும்.